Praise the Lord. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே என்னுடைய ஊழியத்தின் சார்பாக அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்று ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்குத்தத்த வார்த்தை மீகாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம். நான் உங்களுக்காக ஜெபத்திலே தரித்திருந்து, ஆண்டவரே, இந்த ஆண்டின் வாக்குத்தத்த வார்த்தை என்ன, இந்த ஆண்டு எங்களுக்கு எப்படி இருக்கும், எங்கள் ஊழியத்துக்கும் எங்கள் நண்பர்களுக்கும் எங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆண்டு எப்படியாக இருக்கும் என்று நான் ஜெபத்திலே தரித்திருந்த போது மீகாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து ஆண்டவர் இந்த வார்த்தையை காண்பித்தார். நான் இப்போது உங்களுக்காக வாசிக்கிறேன். அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்தி மரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான். சேனைகளுடைய கர்த்தரின் வாய் இதை சொல்லிற்று. அதாவது அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்தி மரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான். சேனைகளுடைய கர்த்தரின் வாய் இதை சொல்லிற்று என்று இந்த வார்த்தையை ஆண்டவர் எனக்கு சுட்டிக்காட்டினார். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிகிற வரையில உங்களுக்கு சமாதானத்தின் ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டு சமாதானத்தின் ஆண்டு, மகிழ்ச்சியின் ஆண்டு, நிறைவான ஆசீர்வாதம் உண்டாகும். எதிர்பார்ப்பு எதிர்ப்போர் இல்லாமல், சத்ருவின் போராட்டம் இல்லாமல் சமாதானமாய் காணப்படும். குடும்பத்தில், வேலையில், ஊழியத்தில் சந்தோஷம், சமாதானம் உண்டாகும். தேவ பாதுகாப்பு கர்த்தருடைய பிள்ளைகள் மீது எப்போதும் இருக்கும். இந்த ஆண்டு சமாதானத்தின் ஆண்டு. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு போராட்டங்கள், மற்ற மனிதருடைய சண்டைகள் சச்சரவுகள் எதுவும் இருக்காது, சமாதானமாக இருக்கும். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பத்தின் பிரகாரமாக, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று மோசே மூலமாக தேவன் கொடுத்த அந்த வார்த்தை உங்கள் குடும்பத்திலே வாதை உண்டாகாது. அதே போல சங்கீதம் நூத்தி இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் இரண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பர்வதங்கள் எருசலேமை சுற்றி இருக்குமா போல கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றியும் இருக்கிறார். கர்த்தர் இந்த ஆண்டு பாதுகாப்பார், சமாதானம் உண்டாகும். திராட்சை செடியும் அத்தி மரமும் என்று உவமைகளாக சொல்லப்பட்டது. உங்களுக்கு இந்த ஆண்டு நிறைவு உண்டாகும். ஆகாரத்திலும் தேவைகளிலும் எல்லாவற்றிலும் ஒரு நிறைவு உண்டாகும். ஆகார குறைவு உங்கள் குடும்பத்தில் இருக்காது. மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்கத்தக்கதான ஆசீர்வாதம் உண்டாகும். இந்த மாதம் சமாதானமும் ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். இப்படியாக கர்த்தர் அடியேனுக்கு சொன்ன வார்த்தையை உங்களிடத்துல சொல்லியிருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போது நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, இந்த மீகாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனத்தின்படி ஆண்டவரே, எங்களை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு நிறைவான மகிழ்ச்சியோடு நீர் இந்த ஆண்டை எங்களோடு நடத்த போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இன்னும் கர்த்தரிடத்தில் அண்டி சேர்ந்து ஜெபிக்கவும் துதிக்கவும் ஆராதிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் ஆண்டவரே நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். பாதுகாத்து வழி நடத்துங்க. உம்முடைய திருக்கரம் எங்களை தாங்கி தேற்றி வழி நடத்துவதாக. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த நிறைவான சமாதான மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும். God bless you. Praise the Lord.